ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா தக்காளி கடப்பா தாங்க. இது வந்து இட்லி தோசை எல்லாத்துக்கும் சூப்பராக இருக்கும். வாங்க என்னென்ன பொருள் சேர்க்கலான்னு பார்க்கலாம். இப்போ வந்து 3 தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன். இதை நம்ம நைஸாக அரைச்சிக்கலாம். தக்காளியை இதை நைஸாக நம்ம அரைச்சிட்டு வந்துடலாம். தக்காளியை நம்ம அரைச்சாச்சு. அடுத்து வந்து இதில் வந்து 3 சில்லு அளவு தேங்காய் பாருங்கள், இவ்வளோ தேங்காய்னு 3 சில்லளவு தேங்காய், பச்சை மிளகா சேர்த்துக்கோங்க. இல்லைன்னா அவங்கவுங்க காரத்துக்கு தகுந்த பச்சை மிளகா சேர்த்துக்கோங்க. இது ரொம்ப சின்ன மிளகாயாக இருக்கனால நான் 6 மிளகா சேர்த்துருக்கேன். 1 ஸ்பூன் அளவு பொட்டுக்கடலை, 1 ஸ்பூன் அளவு சோம்பு. இதையும் நம்ம நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம்.
இப்போ தேங்காவை பேஸ்ட்டாக அரைச்சாச்சுங்க. ஒரு கடாயில் 3 ஸ்பூன் அளவு தேங்காய் எண்ணெய் ஊற்றிக்குவோம். தேங்காய் எண்ணெயில் செஞ்சாதாங்க இந்த தக்காளி கடப்பா நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். உங்களுக்கு எந்த எண்ணெய் விருப்பமோ அந்த எண்ணெயில் நீங்கள் செஞ்சுக்கலாம். நான் தேங்காய் எண்ணெயில் செஞ்சுருக்கேன். 3 ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் நல்லா சூடாகட்டும். இந்த கடப்பாவுக்கு வந்து 2 பெரிய வெங்காயத்தை நீல வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கோம். இது 5 பேருக்கு தேவையான அளவுங்க. 5 பேர் தாராளமாக சாப்பிட்லாம். 2 பெரிய வெங்காயம், பெரிய வெங்காயமாக இருக்கணுங்க. 2 நீல வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கோம். 3 பழமான தக்காளியை நைஸாக பேஸ்ட்டாக அரைச்சி வச்சுருக்கோம். இப்போ எண்ணெய் சூடாயிருச்சு. 1 ஸ்பூன் அளவு கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு பொரிஞ்சதுக்கப்புறமா கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இப்போ கருவேப்பிலையும் போட்டாச்சு. இப்போ வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். வெங்காயத்தை நல்லா ஒரு 5 நிமிஷம் வதக்கிக்கலாம். வெங்காயத்துக்கு உப்பு போட்டால் சீக்கிரம் வதங்கிடும். இந்த கடப்பாவுக்கு தேவையான உப்பையே இப்போ நம்ம சேர்த்துக்கலாம். ஏன்னா உப்பு சேர்க்குறனால வெங்காயம் சீக்கிரம் வதங்கும். அதுக்காண்டி நம்ம உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ உப்பு சேர்த்தாச்சு. ஒரு 5 நிமிஷம் நல்லா வதக்கிக்கலாம். எவ்வளோக்கு அளவுக்கு வெங்காயம் தக்காளியெல்லாம் நல்லா வதக்குறோமோ அவ்வளோக்கு அளவு சமையல் வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. இப்போ நல்லா வதங்கிருச்சு. இப்போ அரைச்சி வச்ச தக்காளியை சேர்த்துக்கலாம். இப்போ தக்காளியும் நல்லா வதங்கட்டும். இப்போ தக்காளி நல்லா வதங்கிருச்சு. 1 ஸ்பூன் அளவு மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம்.
ஒரு ஸ்பூன் அளவு குழம்பு மிளகாய்த்தூள் சேர்த்துக்கலாம். இது வந்து மஞ்சள் தூள் சேர்த்த ஸ்பூன் வந்து ரொம்ப சின்ன ஸ்பூனுங்க. குழம்பு மிளகாய்த்தூள் ஸ்பூன் வந்து கொஞ்சம் பெரிய ஸ்பூனு. ஒரு ஸ்பூன் மிளகாய்த்தூள் சேர்த்துக்கலாம். இப்போ மிளகாய்த்தூளோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கிக்கலாம். அந்த எண்ணெயிலேயே நல்லா வதக்கிக்கலாம். அப்போ தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இந்த கடப்பா, தக்காளி கடப்பா வந்து தோசை, இட்லி எல்லாத்துக்குமே நல்ல பொருத்தமாக இருக்குங்க. ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். ரொம்ப ஈஸியான மெத்தடில் செஞ்சுருக்கலாம். காலையில் எந்திரிச்சு நம்ம என்ன சட்னி வைக்கிறோன்னு யோசிப்போம். எல்லா வித சட்னியும் வச்சுட்டோம், இன்றைக்கி என்ன சட்னி வைக்கிறது அப்படின்னு நம்ம யோசிக்கிற நேரத்தில் இந்த மாதிரி ஒரு கடப்பா செஞ்சு பாருங்கள். தக்காளி கடப்பா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ரொம்ப ஈஸியான மெத்தடாகவும் இருக்கும். இவ்வளோ நாள் வரைக்கும் இந்த கடப்பா செஞ்ச வீடியோ நம்ம சேனலில் போட்டதில்லை. அதனால் இன்றைக்கி காலையில் செய்யும்போது நம்ம வீடியோ எடுத்து போட்டிருக்கோம். நீங்களும் பார்த்துட்டு இந்த மாதிரி உங்கள் வீட்லேயும் செஞ்சு கொடுங்க. இப்போ தேங்காய் ஊற்றியாச்சு. தேங்காய் அரைச்ச பேஸ்ட்டு போட்டாச்சு. இப்போ வந்து அதுக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கலாம். நல்லா தண்ணி ஊற்றி வைக்கலாங்க. ஏன்னா நம்ம இதில் ஒரு ஸ்பூன் பொட்டுக்கடலை சேர்த்துருக்கனால தண்ணியாக இல்லாமல் நமக்கு திக்காக வந்துடும். அதிகமாக பொட்டுக்கடலை சேர்த்துறாதீங்க. ஒரு ஸ்பூன் அளவு சேருங்க. அதிகமாக சேர்த்துட்டோம்னா ரொம்ப கொல கொலன்னு சாப்பிடவே நல்லா இருக்காது. ஒரு ஸ்பூன் சேர்த்திங்கன்னா கரெக்டாக இருக்கும். இப்போ தேவையான அளவு தண்ணி ஊற்றியாச்சு. ஒரு 2 கொதி வந்தால் போதுங்க, கடப்பா ரெடி ஆயிரும். தக்காளி கடப்பா. ஏன்னா ரொம்ப கொதிச்சிருச்சுன்னா தேங்காய் பிரிஞ்சு அது பார்க்க நல்லா இருக்காது, அவ்வளோவா டேஸ்ட்டாக இருக்காது. அதனால் தேங்காய் ஊற்றிட்டு ஒரு ரெண்டு கொதி வந்தால் போதும். அவ்வளோதாங்க, சூப்பரான கடப்பா ரெடி ஆயிடுச்சு.
சூப்பரான தக்காளி கடப்பா ரெடி ஆயிடுச்சுங்க. இந்த மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் என்ன சட்னி வைக்கிறதுன்னு யோசிக்காமல் இந்த மாதிரி வச்சு அசத்துங்க. சூப்பராக இருக்கும். தோசை இட்லிக்கு செம்மையாக பொருத்தமாக இருக்குங்க தக்காளி கடப்பா. நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்து அசத்துங்க. இவ்வளோ நேரம் இந்த வீடியோவை பொறுமையாக பார்த்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். சூப்பரான கடப்பா இட்லிக்கு ஊற்றி சாப்பிட போகிறோம். இந்த மாதிரி ஊற்றி சாப்பிட்டாதாங்க சூப்பராக இருக்கும். ஆனால் ரெண்டுமே சுடுது, எப்படி சாப்பிட போகிறோம்? பயங்கரமான சூடு. சூப்பர். நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்து எப்படி இருக்குன்னு எனக்கு கட்டாயம் கமெண்ட் பண்ணுங்கள்.